வணக்கம். தமிழன் செய்திகள். மதுரை மாவட்டத்தில் COITU சார்பில் மே தின பேரணி நடைபெற்றது. மதுரை மாவட்டத்தில் COITU சார்பில் மே தின பேரணி நடைபெற்றது. இந்த பேரணி ராஜா முத்தையா மன்றம் முதல் கலெக்டர் ஆபீஸ் முடிய நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் பதாதைகளை கையில் ஏந்தி கலந்து கொண்டனர். திருக்கடையூர் கோவிலில் உலகளவில் பிரபலமான ஆன்மீக தலைவர் வாழும் கலை நிறுவனர் ரவிசங்கர் குருஜி சிறப்பு வழிபாடு நடத்தினார். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் அமைந்துள்ள உலக பிரசித்தி பெற்ற அபிராமி அம்மன் சமேத அமிர்த கடேஸ்வரர் கோயில் வரலாற்று சிறப்புமிக்க கோயிலாக உள்ளது. இந்நிலையில் உலகளவில் பிரபலமான ஆன்மீக தலைவர் வாழும் கலை நிறுவனர் ரவிசங்கர் குருஜி கோயிலுக்கு வந்து சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டார். முன்னதாக அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் ஆளுயர மாலை அணிவித்து வரவேற்பு அளிக்கப்பட்டது. குறிப்பாக கோயிலில் சிவப்பு கம்பள வரவேற்பு அளிக்கப்பட்டது. கோயிலில் அவர் ஆயுள் விருத்திக்காக மிருத்துஞ்சய ஜபம் செய்தார். சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக அமர்ந்து ஆழ்ந்த தியானத்தில் கண்ணை மூடிக்கொண்டு சிறப்பு ஜபம் செய்து வழிபட்டார். திருப்பத்தூரில் தனியார் தொலைக்காட்சி ஊழியரை தாக்கிய பேருந்தை பொதுமக்கள் சிறைபிடித்தனர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் பிரபல தனியார் செய்தி தொலைக்காட்சியில் செய்தியாளராக பணிபுரிந்து வருபவர் நைனா முகமது. இவர் காரையூரில் அமைச்சர் பங்கேற்கும் கிராம சபை கூட்டத்திற்கு செய்தி எடுக்க இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது பின்னால் அதிவேகமாக வந்த தனியார் பேருந்து ஓட்டுநரிடம் ஏன் வேகமாக நகரத்திற்குள் வருகிறீர்கள் என கேள்வி கேட்டதற்கு, நாங்கள் அப்படிதான் வருவோம், உன்னால் முடிந்ததை செய்து கொள் என தகராறு செய்த நிலையில் தனியார் பேருந்து ஓட்டுநர் மற்றும் அருகிலிருந்த சிலர் செய்தியாளரை கடுமையாக தாக்கினர். இதில் அதிர்ச்சியடைந்த செய்தியாளர் அருகிலிருந்து திருப்பத்தூர் நகர காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்நிலையில் பத்திரிகையாளர்கள் செய்தியாளரை தாக்கிய நபரையும் அவருக்கு ஆதரவாக செயல்பட்ட நபரையும் ஒப்படைக்க வலியுறுத்தி தொடர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். தென்காசி தெற்கு மாவட்டம் கலைஞர் அறிவாலயத்தில் வைத்து மே தினத்தை முன்னிட்டு 200க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இலவச சீருடைகள் வழங்கப்பட்டது. தென்காசி தெற்கு மாவட்ட செயலாளர் we. Jayabalan வழங்கி ஓட்டுநர்களுக்கு இலவச சீருடைகளை வழங்கி சிறப்புரையாற்றினார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆறுமுகசாமி, கடையநல்லூர் யூனியன் சேர்மன் மூப்பன் ஹபீபுர் ரஹ்மான், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் JK Ramesh, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் அப்துல் ரஹீம், மாவட்ட பிரதிநிதி பொன்செல்வன், மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் இசக்கி பாண்டியன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் அழகு தமிழ்சங்கர், மகளிரணி சோபனா ராணி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
கோவையில் இந்தியா கூட்டணியும் திமுகவும் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக எவ்வித முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை என பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினரின் உரிமைக்கான கூட்டமைப்பினரின் தலைவர் ரத்ன சபாபதி தெரிவித்துள்ளார். கோவையில் இந்தியா கூட்டணியும் திமுகவும் ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக எவ்வித முயற்சிகளையும் மேற்கொள்ளவில்லை என பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தினரின் உரிமைக்கான கூட்டமைப்பினரின் தலைவர் ரத்ன சபாபதி தெரிவித்தார். மேலும் ஸ்டாலின் அவர்கள் OBC பிரிவை சார்ந்த அமைப்பினர் பலமுறை முயற்சித்தும் சந்திக்க கூட நேரம் ஒதுக்கவில்லை என தெரிவித்த அவர், சாதிவாரி கணக்கெடுப்பை முறையாக பின்தங்கியுள்ள மக்களுக்கு கிடைக்கும் வகையில் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார். திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களை கல்லூரியின் முதல்வர் ரேவதி பாலன் கௌரவப்படுத்தினார். திருநெல்வேலி அரசு தூய்மை பணியாளர்களை கௌரவிக்கும் விதமாக மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு அனைத்து தூய்மை பணியாளர்களையும் திருநெல்வேலி அரசு மருத்துவமனை கூட்டரங்கிற்கு அழைத்து அவர்கள் முன்னிலையில் உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்ததோடு மட்டுமல்லாமல் அனைவருக்கும் இனிப்புகளை வழங்கி அவர்களது சேவைகளை கௌரவப்படுத்தும் விதமாக திருநெல்வேலி அரசு மருத்துவமனையில் முதல்வர் ரேவதி பாலன் வாழ்த்துக்களை தெரிவித்தார். தூத்துக்குடியில் போதைப் பொருட்களுக்கு எதிராக விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாணவ மாணவிகள் 90 நிமிடங்கள் ட்ரையலத்தான் செய்து நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். தூத்துக்குடியில் உள்ள கேம்பிஸ் வில்லலா உடற்பயிற்சி நிலையம் சார்பில் போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு மற்றும் உடல் ஆரோக்கியத்தை வலியுறுத்தி நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெறுவதற்கான உலக சாதனை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. இதில் 8 வயது முதல் 18 வயது வரை உள்ள 26 மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு முதலில் 30 நிமிடங்கள் நீச்சல் அடித்து பின்னர் தொடர்ந்து 30 நிமிடங்கள் சைக்கிள் ஓட்டி தொடர்ச்சியாக 30 நிமிடங்கள் ஓடிய ட்ரையலத்தான் செய்து உலக சாதனை புரிந்தனர். தூத்துக்குடியில் மீன்பிடி துறைமுகத்தில் மே 1 உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு திமுக செயலாளருமான திருமதி கீதா ஜீவன் அவர்கள் நிவாரண உதவிகளை வழங்கி உரையாற்றினார். தூத்துக்குடி மீன்பிடி துறைமுகத்தில் மே 1 உலக தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு சுமார் 2000 விசைப்படகு தொழிலாளர்களுக்கு மீன்பிடி தடைக்கால நிவாரண உதவிகளை மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான திருமதி கீதா ஜீவன் அவர்கள் வழங்கி உரையாற்றினார். நிகழ்வில் மாவட்ட மீனவரணி அமைப்பாளர் அந்தோனி ஸ்டாலின், மாவட்ட மருத்துவரணி தலைவர் அருண்குமார், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண் சுந்தர், மீனவரணி நிர்வாகி சேசையா உள்ளிட்ட கழக நிர்வாகிகள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் திரளானோர் கலந்து கொண்டனர். நாகர்கோயிலில் எந்த டேட்டாவும் இல்லாமல் பீகார் தேர்தல், தமிழகத்தில் வரும் தேர்தலை கருத்தில் கொண்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு ஒன்றிய அரசு அறிவித்துள்ளது. இது தேர்தலுக்கான போலியான அறிவிப்பு என பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ் பேட்டியளித்துள்ளார். தமிழகத்தின் பால்வளத்துறை அமைச்சராக இரண்டாவது முறை பொறுப்பேற்ற மனோ தங்கராஜ் இன்று குமரி மாவட்டம் வருகை தந்தார். அவருக்கு தொண்டர்கள் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசும்பொழுது, மன்மோகன் சிங் பிரதமராக இருக்கும் பொழுது தாக்குதல் நடந்தால் அரசு பொறுப்பேற்று ராஜினாமா செய்ய பாஜக வலியுறுத்தியது. தற்போது நடந்த தாக்குதலுக்கு அரசின் பாதுகாப்பு குறைபாடு என பாஜக பொறுப்பேற்குமா என கேள்வி எழுப்பினார்.
பல்லடம் அருகே டையிங் கழிவு பஞ்சாலையில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கரைப்புதூரில் சிதம்பரம் என்பவருக்கு சொந்தமான கட்டடத்தில் கணபதி ராஜா என்ற பெயரில் டையிங் கழிவு பஞ்சாலை செயல்பட்டு வருகிறது. இந்த பஞ்சாலையில் திடீரென பயங்கர தீ விபத்து ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த தீயணைப்பு துறையினர் 2 தீயணைப்பு வாகனங்கள் உதவியுடன் தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இதில் பல லட்சம் மதிப்பிலான பொருட்கள் தீயிலிருந்து சேதமடைந்தது. திண்டுக்கல் மலையடிவாரம் பத்ரகாளியம்மன் கோயில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரத்தில் பத்ரகாளியம்மன் கோயில் அமைந்துள்ளது. இக்கோயிலில் வருடந்தோறும் சித்திரை திருவிழா விமரிசையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இந்த ஆண்டு சித்திரை திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதில் பூஜிக்கப்பட்ட அம்மன் உருவம் பொறித்த கொடி கோயில் வளாகத்தில் வலம் வந்து சிறப்பு பூஜைகள் செய்து கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டது. இதில் நகரின் பல்வேறு பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அடுத்த மேல் அச்சமங்கலம் கிராமத்தில் மே 1 தின தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் க. சிவசவுந்தரவல்லி அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டம் மேல் அச்சமங்கலம் கிராமத்தில் மே தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இதில் பெண்களுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது எனவும் தகுதியான நபர்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். நிகழ்வில் ஜோலார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேவராஜ் மற்றும் ஊராட்சி மன்ற தலைவர் வீரப்பன், பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் சரவணன் பாவேந்தர் பாரதிதாசன் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற பணியாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். திண்டுக்கல் மாவட்டத்தில் பாவேந்தர் பாரதிதாசன் பிறந்த நாளை முன்னிட்டு ஏப்ரல் 29 முதல் மே 5 வரை தமிழ் வார விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து அனைத்து துறை அரசு அலுவலர்கள் பணியாளர்களுக்கு ஏப்ரல் 30ஆம் நாளன்று மாவட்ட ஆட்சியர் குறை தீர்க்கும் கூட்டரங்கில் பேச்சு போட்டி, கையெழுத்து போட்டி, தமிழ் இலக்கியங்கள் தொடர்பான கதை சொல்லும் போட்டி, தமிழ் புதினங்கள் கவிதை வாசிப்பு போட்டிகள் நடைபெற்றது. வெற்றி பெற்ற அரசு அலுவலர்கள் பணியாளர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் சரவணன் பாராட்டு சான்றிதழ் பதக்கங்களை வழங்கினார். கிருஷ்ணகிரியில் சூறாவளி காற்று மழையால் சேதமடைந்த வீடுகள் மற்றும் மின் டிரான்ஸ்பார்மர்கள் சீரமைப்பு பணியை மாவட்ட ஆட்சியர் நேரில் பார்வையிட்டு மீட்பு பணியை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். கிருஷ்ணகிரியில் இன்று மாலை திடீரென பலத்த சூறாவளி காற்று மற்றும் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. இந்த மழை காரணமாக பழைய தமிழ்நாட்டு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் இருந்த மரங்கள் முற்றிலும் விழுந்தது. இதில் வீட்டின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தற்காலிக கூடாரங்கள், இருசக்கர வாகனம், கார் போன்ற பொருட்கள் சேதமடைந்தது. இந்நிலையில் தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்புத் துறையினர் விழுந்த மரங்களையும் சேதமடைந்த மின்கம்பங்களையும் புனரமைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த பணிகளை மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் நேரில் பார்வையிட்டு பணிகளை விரைந்து முடிக்க ஆணையிட்டார். விழுப்புரம் தெற்கு மாவட்டம் திருக்கோயிலூர் தொகுதி திருவெண்ணெய்நல்லூர் பேரூராட்சியில் உலக மே தினத்தை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் க. பொன்முடி MLA அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், இனிப்புகளை வழங்கி உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார்.
விழுப்புரம் தெற்கு மாவட்டம் திருக்கோயிலூர் தொகுதி திருவெண்ணைநல்லூர் பேரூராட்சியில் உலக மே தினத்தை முன்னிட்டு முன்னாள் அமைச்சர் கா. பொன்முடி MLA அவர்கள் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள், இனிப்புகளை வழங்கி உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதில் விழுப்புரம் தெற்கு மாவட்ட செயலாளர் பொன் கௌதம் சிகாமணி, மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் ஜெயச்சந்திரன், நகர செயலாளர் பூக்கடை கணேசன், ஒன்றிய செயலாளர்கள் PVR Viswanathan உள்ளிட்ட கலந்து கொண்டனர். கோவை மாநகராட்சியில் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றும் தூய்மை பணி வாகன ஓட்டுநர்கள் திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் நகரின் பல்வேறு பகுதிகளில் குப்பை தேங்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கோவை மாநகராட்சியின் 5 மண்டலங்களில் சுமார் 4000த்திற்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரிந்து வருகின்றனர். இவர்களின் ஊதியத்தில் பிடித்தம் செய்யப்படும் வருங்கால வைப்பு தொகையை மாநகராட்சி நிர்வாகம் முறையாக செலுத்தாமல் மோசடி செய்வதாக குற்றம் சாட்டி உக்கடம் புல்லுக்காடு பகுதியில் சுமார் 150க்கும் மேற்பட்ட வாகனங்களை சாலையோரத்தில் நிறுத்தி ஓட்டுநர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் நகரின் பல இடங்களில் குப்பைகள் தேங்கி கிடக்கின்றன. அரியலூர் மாவட்டத்தில் தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏறு உழவர் சங்கம் சார்பில் மே 1 தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு கோரிக்கை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட செயலாளர் தமிழரசன் தலைமையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தமிழர் நீதி கட்சி நிறுவனர் ஏறு உழவர் சங்க தலைவர் சுபா இளவரசன் கோரிக்கைகளை வலியுறுத்தி சிறப்புரையாற்றினார். அவர் பேசுகையில் தமிழகத்தில் கட்டிட தொழிலாளர்களுக்கு வழங்கப்படும் கூலித்தொகை சம பங்காக வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். இதில் தமிழர் நீதி கட்சி மற்றும் ஏர் உழவர் சங்க முக்கிய நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். கோவை கூடலூர் நகராட்சி 23வது வார்டு தேவையம்பாளையம் பகுதியில் தார் சாலை மேம்படுத்தும் பணியை கூடலூர் நகராட்சி தலைவர் அறிவரசு இன்று காலை துவக்கி வைத்தார். கோவை கூடலூர் நகராட்சி 23வது வார்டு தேவையம்பாளையம் பகுதியில் ரூபாய் 59 லட்சம் மதிப்பீட்டில் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் தார் சாலை மேம்படுத்தும் பணியை கூடலூர் நகராட்சி தலைவர் அறிவரசு இன்று காலை துவக்கினார். இதில் ஆணையாளர் மதுமதி, நகரமன்ற துணைத் தலைவர் ரதி ராஜேந்திரன், மாவட்ட துணை அமைப்பாளர் குணசேகரன், மாணவர் அணி கமல் கவின், 23வது வார்டு கனகராஜ், மகளிர் அணி தங்கமணி, IT wing Seeniyammal, நகராட்சி பொறியாளர் சோமசுந்தரம், சேகர், சண்முகம், லட்சுமணன், சின்னசாமி, கூடலூர் நகராட்சி நகரமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையினர் உழைப்பாளர் தின விழாவை கொண்டாடி மகிழ்ந்தனர். கோவை சௌரிபாளையம் பகுதி உடையாம்பாளையம் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் பல்வேறு வகையான சமுதாய பணிகளை தொடர்ந்து செய்து வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக மே 1 உழைப்பாளர் தின விழா கொண்டாட்டம் சௌரிபாளையம் மகாகவி பாரதியம்மன் அடிமை அரசு பொது நூலகத்தில் நடைபெற்றது. மேலும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் கௌரிசங்கர் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சௌரிபாளையம் உடையாம்பாளையம் பகுதியில் கடந்த 50 ஆண்டுகளுக்கு மேலாக உழைத்துக் கொண்டும் உலகிற்கு அடையாளம் தெரியாமல் தன் உழைப்பின் மூலம் பல்வேறு சமுதாய பணிகள் செய்து வரும் வியாபாரிகள், பேருந்து ஓட்டுநர், நடத்துனர் உள்ளிட்ட அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி உழைப்பாளர் விருதுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
கோவை மாவட்ட அண்ணா தொழிற்சங்கம் மற்றும் இணைப்பு சங்கங்களின் சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கோவை மாவட்டம் அண்ணா தொழிற்சங்கம் மற்றும் இணைப்பு சங்கங்கள் சார்பில் மே தின விழா பொதுக்கூட்டம் கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் PRG Arunkumar தலைமை தாங்கினார். கோவை வடக்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் தொழிற்சங்க பேரவை முன்னாள் MLA OK Chinnaraj, கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற பேரவைத் தலைவர் தனபால், மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj, கழக விவசாய பிரிவு துணை செயலாளர் ரத்ன சபாபதி, கழக பேச்சாளர் வெள்ளியங்கிரி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தது அதிமுக ஆட்சி. ஆனால் தற்பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு தலைகுனிவு ஏற்படுத்தியது திமுக ஆட்சி என மாவட்ட அண்ணா தொழிற்சங்க மே தின பொதுக்கூட்டத்தில் மாவட்ட கழக செயலாளர் விளாசல். கள்ளக்குறிச்சி மந்தவெளி MGR திடலில் மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் ஐயா கண்ணு தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டமானது நடைபெற்றது. இதில் சிறப்புரையாற்றிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் இரா குமரகுரு, அதிமுக ஆட்சியில் புதிதாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், அரசு கலைக்கல்லூரி, அரசு மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரி, கால்நடை பூங்கா உள்ளிட்ட அனைத்து மாவட்ட வளர்ச்சி திட்டப் பணிகள் அதிமுக ஆட்சியில் அதிமுக பெருமை சேர்த்தது எனவும், ஆனால் தற்பொழுது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தது, பூத் கமிட்டியில் பீர் கொடுத்து பார்ட்டி வைத்தது என திமுக ஆட்சியில் கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்கு மிகப்பெரிய தலைகுனிவு ஏற்படுத்தியதாக மாவட்ட கழக செயலாளர் திமுகவின் அவலங்களை சுட்டிக்காட்டி பொதுமக்களிடத்தில் எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார். கோயம்பேடு வணிக வளாகம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் மே 1 உழைப்பாளர் தினம் மற்றும் மூத்த அரசியல்வாதி ஐயா நல்லக்கண்ணு நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. கோயம்பேடு வணிக வளாகம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் மே 1 உழைப்பாளர் தினம் மற்றும் மூத்த அரசியல்வாதி ஐயா நல்லக்கண்ணு நூற்றாண்டு விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை ஆணையர் சி. சுரேஷ்குமார் IAS அவர்கள் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அழைப்பாளர்கள் ஐயா பழநெடுமாறன், முன்னாள் காவல்துறை தலைவர் கோ. சொக்கலிங்கம், சரவணா சிட்பண்ட் உரிமையாளர் மு. வெள்ளப்பாண்டியன் உட்பட காவல்துறை அதிகாரிகள், தொழில் வளர்ச்சி நிறுவன அதிகாரிகள் கலந்து கொண்டு மே தின வாழ்த்துக்களை தெரிவித்தனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வெள்ளக்கவி ஊராட்சிக்குட்பட்ட சின்னூர் கிராமத்தில் சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தர வேண்டும் என கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் வெள்ளக்கவி ஊராட்சிக்குட்பட்ட சின்னூர் கிராமத்திலிருந்து அத்தியாவசிய பொருட்கள் வாங்குவதற்காக முதியவர் ஒருவர் வரும்பொழுது பெரியகுளம் பகுதிக்கு வரும் வழியில் கால் இடுப்பு பகுதி செயலிழந்து நடக்க முடியாமல் போனது. இந்நிலையில் அந்த முதியவரை கிராம மக்கள் டோலி கட்டி தூக்கி சென்று தேனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். எனவே இதனை தமிழக அரசு கவனம் செலுத்தி தங்கள் பகுதிக்கு விரைவில் சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை மேம்படுத்தி தர வேண்டும் என கிராம மக்கள் வேண்டுகோள் விடுத்தனர்.
ஓசூர் பாதாள சாக்கடை திட்ட பணிகளை அமைச்சர் சக்கரபாணி நேரில் ஆய்வு செய்து பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சியில் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் 582.54 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்பட உள்ள புதிய பாதாள சாக்கடை திட்ட பணிகளுக்கான அடிக்கல் நாட்டு விழா கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் KN Nehru மற்றும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோரால் துவக்கி வைக்கப்பட்டது. இந்நிலையில் 2 கட்டங்களாக நடைபெற்று வரும் பணிகளை இன்று உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆய்வு மேற்கொண்டார். உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு கீழ்கட்டளை பகுதி தவெக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. செங்கல்பட்டு வடக்கு மாவட்டம் தமிழக வெற்றிக் கழகம் கீழ்கட்டளை பகுதி சார்பில் உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு நீர்மோர் பந்தல் திறப்பு விழா மற்றும் நலத்திட்ட உதவி வழங்கும் நிகழ்ச்சி கீழ்கட்டளை பகுதி செயலாளர் ருகேஷ் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல்குமார் கலந்து கொண்டு உழவர் சந்தை மற்றும் பேருந்து நிலையம் அருகே நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் ஜூஸ் ஆகியவை வழங்கினார். திருச்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர் நலச்சங்கம் மே 1 தொழிலாளர் தினம் மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருச்சியில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை தமிழ்நாடு கொசு ஒழிப்பு களப்பணியாளர் நலச்சங்கம் மே தொழிலாளர் தினம் மற்றும் மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் திருச்சி மாவட்டத்தில் திருவெறும்பூர் ஒன்றியத்தில் மதுரை கோர்ட் மூலமாக வந்த நபர்களை பழிவாங்கும் நடவடிக்கையை கைவிடுக, அந்த நபர்களுக்கு தொடர்ந்து பணி வழங்கிடுக உள்ளிட்ட மேற்கண்ட தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. திருச்சிராப்பள்ளி மாவட்டம் உறையூரில் வருவாய் கோட்டாட்சியருக்கு ஐயா கண்ணு நன்றி தெரிவித்தார். திருச்சிராப்பள்ளி மாவட்டம் உறையூரில் 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த காசி விஸ்வநாதர் ஆலயம் சமூக விரோதிகளையும் கூடாரமாக இருந்தது. இதனை திருச்சிராப்பள்ளி வருவாய் கோட்டாட்சியர் உரிய நடவடிக்கை எடுத்து ஆலயத்தை சமூக விரோதிகளிடமிருந்து மீட்டெடுத்ததற்கு பாராட்டு தெரிவித்து தேசிய தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்கத்தின் நிறுவன தலைவர் ஐயா கண்ணு நன்றி தெரிவித்தார். மதுரையில் மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு கிழக்கு ஊராட்சி ஒன்றியம் சக்கிமங்கலம் ஊராட்சியில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. மதுரையில் மே 1 உழைப்பாளர் தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கிராம சபை கூட்டத்திற்கு ஊராட்சி செயலாளர் மணிகண்டன் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் முன்னாள் வார்டு உறுப்பினர் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். இந்த கிராம சபை கூட்டத்தில் சக்கிமங்கலம் ஊராட்சிக்கு அடிப்படை வசதிகள், ரோட் வசதி, சுகாதார மையம், நூலகம், சுகாதாரமான குடிநீர், கிராமத்தை சுற்றி கண்காணிப்பு கேமராக்கள் ஏற்படுத்தி தரக்கோரி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் 20 அம்ச மாபெரும் கோரிக்கை பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் மாநில தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் தமிழ்நாடு கட்டுமான உடல் உழைப்பு தொழிலாளர் நல மத்திய ஐக்கிய சங்கம் சார்பில் 20 அம்ச கவன ஈர்ப்பு மாபெரும் கோரிக்கை பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் மாநில தலைவர் குமார் தலைமையில் நடைபெற்றது.
இதில் சிறப்பு அழைப்பாளராக சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் கிருஷ்ணன், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்க செயலாளர் கிருஷ்ணகுமார், மூத்த வழக்கறிஞர் தேசிங் ஆகியோர் கலந்து கொண்டு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ராஜசேகர், மாநில பொருளாளர் ஜான் விஜயகுமார், மாநில செயற்குழு தலைவர் அர்ஜுனன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கருநீலத்தில் காட்டாங்குளத்தூர் கிழக்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாக ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் சித்திரை முழுநிலவு மாநாடு குறித்து கிளை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்தில் மே 11 அன்று மாமல்லபுரத்தில் சித்திரை முழு நிலவு மாநாடு பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெறவுள்ளதால் காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கருநீலம், கரும்பூர், குமிழி உள்ளிட்ட கிராம பகுதி கிளைகளுக்கு சித்திரை முழு நிலவு மாநாடு குறித்து இன்று சிறப்பு ஆலோசனை கூட்டம் கிழக்கு ஒன்றிய பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கம் சார்பாக ஒன்றிய செயலாளர் ராமகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், கடத்தூர், பொம்மிடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நல்ல ஆலங்கட்டி மழை பெய்தது. தருமபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர், கடத்தூர், பொம்மிடி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சூறை காற்றுடன் பல்வேறு பகுதிகளில் பெய்த ஆலங்கட்டி மழையால் பொதுமக்கள் வியப்புக்குள்ளாகினர். மேலும் இந்த ஆலங்கட்டி மழையில் ஒரு சிலர் நனைந்தபடி உற்சாகத்துடன் மகிழ்ந்தனர். சேலம் மாவட்டத்தில் இன்று மெஜஸ்டிக் விருது வழங்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. சேலத்தில் உள்ள ஸ்டைலிஷ் கஃபேயில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் JFM Manikandan தலைமை விருந்தினராகவும், JCI இந்தியாவின் முன்னாள் முதல் பெண்மணி JC Shalini Karthikeyan சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இதில் மகளிர் தின கொண்டாட்டத்தின் போது சிறந்த பங்களிப்புகளை செய்ததற்காக பல்வேறு உள்ளூர் அமைப்புகளின் தலைவர்கள் மற்றும் லேடி JCI பாராட்டப்பட்டனர். சேலத்தில் இன்று கூட்டு நடவடிக்கை குழு சார்பாகவும் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாகவும் தொழிலாளர்களுக்கு விருது வழங்கும் விழா நடைபெற்றது. சேலத்தில் இன்று கூட்டு நடவடிக்கை குழு சார்பாகவும் பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக தொழிலாளர்களுக்கு விருது வழங்கும் விழா சரஸ்ராம் ரவி ராமசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் செல்லம்மாள் பகுஜன் சமாஜ் கட்சி சேலம் கிழக்கு மாவட்ட தலைவர் அவர்கள் தொழிலாளர் தினமான இன்று தொழிலாளர்களுக்கு விருது வழங்கி அவர்களுக்கு ஊக்கமளித்து கௌரவித்தனர். இதில் திரு கோ சீனிவாசன், ரு மணிமாறன், அருந்ததியர் மக்கள் உரிமை இயக்கம் திரு பாலமுருகன், பத்மநாபன், திருமதி ஜெயக்கொடி, மகளிர் விடுதலை திரு குணசேகர் பகுஜன், காமராஜ், செல்வகுமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கோவை சித்தாபுரம் பகுதியில் ONGC CSR நிதியின் கீழ் சோலார் மற்றும் RO water வசதிகளுடன் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் திறந்து வைத்தார். கோவை சித்தாபுதூர் பகுதியில் ONGC CSR நிதியின் கீழ் சோலார் மற்றும் RO water வசதிகளுடன் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் திறந்து வைத்தார். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த வானதி சீனிவாசன், கோடை காலத்தை முன்னிட்டு 14 இடங்களில் வாட்டர் ATM அமைக்கப்பட்டு நாள்தோறும் 20 லிட்டர் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் வழங்கப்பட்டு வரும் நிலையில் அதனை தீவிரப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என தெரிவித்தார்.
சேலத்தில் இரண்டாவது மிகப்பெரிய அளவிலான பிசினஸ் மற்றும் ஹோம் எக்ஸ்போ 2025 இன்று துவங்கியது. சேலத்தின் அடிநிலா ஈவென்ட் மீடியா நிறுவனத்தின் சார்பில் பல்வேறு நிறுவன பங்களிப்புடன் இரண்டாவது மிகப்பெரிய அளவிலான பிசினஸ் மற்றும் ஹோம் எக்ஸ்போ 2025 இன்று துவங்கியது. தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த மெகா எக்ஸ்போ சேலம் 5 ரோடு ரத்தினவேல் ஜெயக்குமார் திருமண மண்டபத்தில் துவங்கப்பட்டுள்ளது. மிக பிரம்மாண்டமான முறையில் 200 அரங்குகள் அமைக்கப்பட்டு அதில் தமிழகம் உட்பட இந்தியா முழுவதும் உள்ள 80க்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்களின் தயாரிப்புகள் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக பிசினஸ் மற்றும் ஹோம் அப்ளைன்சஸ் உட்பட அனைத்து விதமான பொருட்களுக்கும் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளது. பெரம்பலூர் அருகே கொளத்தூரில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டு போட்டியில் 700க்கும் மேற்பட்ட காளைகளும் 400க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். பெரம்பலூர் மாவட்டம் ஆலத்தூர் வட்டம் கொளத்தூர் கிராமத்தில் நடைபெற்ற ஜல்லிக்கட்டில் திருச்சி, கரூர், பெரம்பலூர், அரியலூர், பூலாம்பாடி, வீரகனூர், லால்குடி, மண்ணச்சநல்லூர் உள்ளிட்ட கிராமப்புறங்களிலிருந்து சுமார் 700 காளைகள், 400க்கும் மேற்பட்ட மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு சிறந்த காளைகள் பரிசுகள் வழங்கினர். நிகழ்ச்சியில் பெரம்பலூர் சாராட்சியர் கோகுல், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் மதியழகன், தனசேகரன், கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குநர் பகவத் சிங், ஆலத்தூர் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினர் கிருஷ்ணமூர்த்தி ஆகியோர் கலந்து கொண்டனர். வேலூரில் போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு கபடி போட்டிகளை ஆட்சியர் தொடங்கி வைத்தார். வேலூர் மாவட்ட பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு போதைப் பொருட்களுக்கு எதிரான விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய கபடி போட்டிகளை மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி, MP Kathir Anand துவக்கி வைத்தார். போட்டிகளில் ஆடவர் பிரிவில் 7 அணிகளும் பெண்கள் பிரிவில் 7 அணிகள் பங்கேற்றனர். இதில் மண்டல குழு தலைவர் புஷ்பலதா, ஒன்றிய குழு தலைவர் வேல்முருகன், விளையாட்டு அலுவலர் சுப்பிரமணி, கவுன்சிலர் விமலா, விளையாட்டு ஆய்வாளர் சரஸ்வதி ஆகியோர் கலந்து கொண்டனர். தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்புறம் காத்திருக்கும் போராட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு அங்கன்வாடி ஊழியர்கள் மற்றும் உதவியாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் பின்புறம் காத்திருக்கும் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் அரசு ஒத்துக்கொண்ட கோடை விடுமுறை ஒரு மாத காலம் வழங்கிட வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர். இதில் அங்கன்வாடி மாநில செயலாளர் லில்லி கலந்து கொண்டு உரையாற்றினார். அங்கன்வாடி ஊழியர்கள், உதவியாளர் சங்க நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள அனுமந்தன்பட்டியில் நேற்று இரவு இடத்தகராறில் இருவர் கொலை செய்யப்பட்டனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் அருகே உள்ள அனுமந்தப்பட்டி மந்தையன் கோயில் அருகில் வசித்து வருபவர் சுந்தர் என்பவருக்கு காமையகவுண்டன்பட்டி பகுதியை சேர்ந்த சுதா என்பவருக்கும் திருமணம் முடிந்து ஒரு மகன் உள்ளார். இந்நிலையில் நேற்றைய தினம் சுதாவின் தந்தை முத்துமாயன் சுதா வீட்டிற்கு வந்திருந்த பொழுது ராஜேந்திரன் குடும்பத்தாருக்கும் சுந்தர் குடும்பத்தாருக்கும் இடையே இடப்பிரச்சினை தொடர்பாக வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றி ராஜேந்திரன், அவரது மகன் பார்த்திபன், மனைவி விஜய் ஆகியோர் மூவரையும் தாக்கியதாக கூறப்படுகிறது. இதில் முத்துமாயன் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். சுந்தர் மற்றும் சுதா ஆகியோருக்கு பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. மேலும் எதிர்தரப்பான ராஜேந்திரன், பார்த்திபன், விஜய் ஆகிய மூவருக்கும் காயம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
வாலாஜாபேட்டை அருகே தனியார் பள்ளியில் விளையாட்டு திடல்கள் திறந்து வைக்கப்பட்டது. ராணிப்பேட்டை மாவட்டம் காவேரிப்பாக்கம் பகுதியில் செயல்பட்டு வரும் டாப் ஸ்கூல் என்ற தனியார் பள்ளியில் இந்த கோடைக்கால சிறப்பு பயிற்சிகள் நடைபெறவுள்ளதால் இன்று பள்ளி நிர்வாகத்தின் சார்பாக சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு குத்துவிளக்கேற்றி பள்ளி மைதானத்தில் 35 லட்சம் மதிப்பீட்டில் நீச்சல் குளம், கிரிக்கெட், பாஸ்கெட் பால், கைப்பந்து, கால்பந்து உள்ளிட்ட சிறப்பு அம்சங்களை கொண்ட விளையாட்டு திடல்கள் திறந்து வைக்கப்பட்டது. கடலூர் மாவட்டம் மற்றும் கோட்டளவில் செயல்பட்டு வரும் நுகர்வோர் குழுக்களின் கூட்டம் கோட்டாட்சியர் அபிநயா தலைமையில் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் மற்றும் கோட்ட அளவில் செயல்பட்டு வரும் நுகர்வோர் குழுக்களின் கூட்டம் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் கோட்டாட்சியர் அபிநயா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நுகர்வோர் சங்கங்களை சேர்ந்த பலர் கலந்து கொள்ள வந்திருந்த நிலையில் கூட்டம் 2 மணி நேரம் தாமதமாக துவங்கியதாகவும் கூட்டத்தில் யாருக்கும் பேச வாய்ப்பளிக்கவில்லை, மேலும் உரிய மரியாதை அளிக்காமல் 5 நிமிடத்தில் கூட்டத்தை முடித்துவிட்டதாகவும் நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தினர் குற்றம் சாட்டினர். ராணிப்பேட்டை மாவட்டம் மாந்தங்கள் மோட்டூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய ஆறுபடை முருக பக்தர்கள் சார்பில் 28ஆம் ஆண்டு புனித யாத்திரை நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் மாந்தாங்கல் மோட்டூர் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய அறுபடை முருக பக்தர்கள் சார்பில் 28ஆம் ஆண்டு புனித யாத்திரை பயணத்தை முன்னிட்டு முத்துக்கடை பேருந்து நிலையம் அருகே இருந்து 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பச்சை நிற ஆடை அணிந்து 1001 பால் குடங்களை தலையில் சுமந்தபடி பக்தி பரவசத்தோடு ஊர்வலமாக வருகை தந்தனர். இந்த பால்குடம் ஊர்வலம் நிகழ்ச்சியினை கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். சோளிங்கரில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மே தின பொதுக்கூட்டத்தில் டிடிவி தினகரன் பங்கேற்றார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் மே தினத்தை முன்னிட்டு அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மாபெரும் பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் NG Parthiban தலைமையில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி. கோபால் முன்னிலையில் சோளிங்கர் பேருந்து நிலையத்தில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் மே தின சிறப்பு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடலூர் அரசு கலைக்கல்லூரியில் கல்லூரி மாணவியிடம் பேராசிரியர் ஆபாசமாக பேசியதால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் மனு அளித்தனர். கடலூர் அரசு கலைக்கல்லூரியில் பயின்று வரும் மாணவியின் வருகை பதிவு குறைவாக இருந்ததால் பேராசிரியர் அழைத்து அநாகரிகமாக ஆபாசமாகவும் பேசியதாக கல்லூரி மாணவி கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்தார். இந்த புகார் மனு தொடர்பாக கடலூர் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் கல்லூரி மாணவி பேராசிரியர் மீது புகார் அளித்த சம்பவம் கடலூரில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் 8:30 மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.